ஹலோ கைஸ், இன்றைக்கி இயற்கையான முறையில் சீக்காய் தூள் அரைப்பது எப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து பூந்திக்கொட்டை. இதில் வந்து ஒரு விதை இருக்கும். அந்த விதையை எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் சீக்காய்ங்க நல்லா காய வச்சு இந்த மாதிரி எடுத்தால் மழுங்கு மழுங்குன்னு உடையணும். வருங்க, இந்த மாதிரி சவுண்டு வரணும். அந்த பதத்தில் எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணிக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பூந்திக்கொட்டை, சீக்காய், பச்சை பயிறு, வெந்தயம், கருஜீரகம், இது வந்து கார்போகம் அரிசி. இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில், எங்கள் ஊரில் வந்து நாட்டு மருந்து கடையில் இருந்துச்சு, அதை வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இதெல்லாம் எங்கள் வீட்டிலே இருந்தது. வெட்டி வேர், அது பச்சை அரிசி, முருங்கைக்கீரை, கொய்யா இலை, ஆவாரம் பூ. இது வந்து ஆவாரம் பூ இப்போ இல்லாதனால நாங்கள் பொடி வச்சுருந்தோம், பவுடராக அரைச்சி வச்சுருந்தோம், அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ரோஸ் ரோஜா பூ பூ செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, இது மகிழம் பூ, மலை நெல்லிக்காய், இது வந்து குப்பை மேனி, மருதாணி, லெமன் தோல் லெமன் தோல், வெள்ளை கரிசலாங்கண்ணி, மறிக்கொழுந்து, பூனாங்கிழங்கு, ரோஸ்மேரி. இது வந்து ட்ரீ ட்ரீன்னு சொல்கிற மரங்க இது. அதுவும் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, எடுத்துக்கிட்டோம். அரப்பு, கேசவர்த்தினி, ஆவாரம் பூ ஆவாரம் இலை, செம்பருத்தி இலை, வேப்பிலை, ஆலம் விழுது, அப்புறம் வசம்பு. வசம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வசம்பு வந்து வண்டு பிடிக்காதுங்க. ஆறு ஏழு மாதத்துக்கு கூட நீங்கள் அப்படியே வச்சுருக்கலாம். வசம்பு ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து வண்டு பிடிக்காது, நல்லாயிருக்கும். இதில் வந்து எவ்வளோ எவ்வளோ பொருள் ஆட் பண்ணிக்கிறோன்னு சொல்லி இதில் எழுதி வச்சுருக்கேன், பார்த்துங்க.
இதெல்லாம் உங்கள் ஊரில் நாட்டு மருந்து கடையில் இருந்துச்சுன்னா நீங்களே வாங்கி நீங்களே தயார் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி என்கிட்ட வாங்கிக்கலாம். இது வந்து இயற்கையான முறையில் தயாரித்ததுனால தலை முடிக்கோ தலைக்கோ எந்த பாதிப்பும் வராதுங்க. பொடுகு தொல்லை, அரிப்பு, பேனு எது இருந்தாலும் சரி உடனடியாக அது நீங்கும். நீங்கள் ரெண்டு வாரத்துலேயே இதோட இதை பார்க்கலாம் பலனை. மொத்தம் நாங்கள் நூற்றி ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இது வந்து எங்கள் வீட்டு தோட்டம். எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே நாங்கள் இயற்கையான முறையில் மூலிகை மருந்தெல்லாம் வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் மூலிகை செடியெல்லாம் பாருங்க ஃபுல்லாக இருக்குது. நேற்று எங்கள் ஊரில் வந்து நல்லா மழை பாருங்க, தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள், நல்லா மழை. இதான் ட்ரீ ட்ரீ மரன்றது. இதுவும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம் சீக்காய் தூளுக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடுத்த வெடி சீக்காய் தூள் ரெடியானதுக்கப்புறம் அந்த வீடியோ போடுறோம், பார்த்துங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். வேணுன்றவங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.